அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன செய்ய போகிறோம் அப்படின்னா சிக்கன் கிரேவி செய்ய போகிறோம். சிக்கன் கிரேவி எப்படி செய்யலாங்கிறத நம்ம வந்து இந்த வீடியோ மூலமாக நம்ம வந்து பார்க்கலாம். என்னோடய வீடியோவை முழுமையாக பாருங்கள், ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நான் சொன்ன அளவுப்படியே நீங்கள் வந்து இந்த கிரேவி வைங்க. இந்த சிக்கன் கிரேவி ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்கு முன்னாடி என்னோடய சேனலை subscribe பண்ணலை அப்படின்னா subscribe பண்ணிடுங்க. சிக்கன் வந்து நல்லா சுத்தமாக கழுவி வந்து எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து ஈரல். இந்த ஈரலை வந்து நம்ம தனியாக வந்து நம்ம ஃப்ரை பண்ணலாம். சிக்கன் குழம்புக்கு தேவையான பொருட்கள் ரெண்டு தக்காளி எடுத்திருக்கேன், ஒரு பச்சை மிளகாய் எடுத்திருக்கேன், இஞ்சி, பூண்டு, ஒரு நூற்றம்பது சின்ன வெங்காயம் வந்து உரித்து வச்சுருக்கேன். இப்போ இது எல்லாத்தையும் நம்ம வந்து அரைச்சி எடுத்துக்க போகிறோம். அதோடு இந்த கருவேப்பிலை, இந்த கொத்தமல்லி, இது எல்லாத்தையும் சேர்த்து இப்போ நம்ம அரைச்சி எடுத்துக்க போகிறோம். அரைக்கிற ஜாரில் வந்து கருவேப்பிலை மல்லி செடியை வந்து கிள்ளி போட்டிருக்கேன். அப்புறமா வந்து நம்ம தக்காளி எடுத்தோம் இல்லையா, எல்லாம் அதெல்லாம் இப்போ எல்லாத்தையும் இதில் போட்டு நம்ம அரைச்சி எடுத்துக்க போகிறோம். இந்த தக்காளி நறுக்கும்போது இதை மட்டும் கட் பண்ணி போட்டுக்கோங்க, இதை மட்டும் சேர்த்துக்காதீங்க. இப்போ நம்ம எல்லாத்தையும் போட்டு நம்ம வந்து மிக்ஸி ஜாரில் வந்து அரைச்சி எடுத்துடலாம். இஞ்சியெல்லாம் வந்து கட் பண்ணி எடுத்திருக்கேன், ஏன்னா முழுசாக போட முடியாது இல்லையா. எல்லாத்தையும் இப்போ நம்ம வந்து அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம இதை அரைச்சி எடுத்துக்கலாம். பாத்திரம் சூடு ஏறினதும் நம்ம எண்ணெய் ஊற்றிக்கிறோம். ரெண்டு பட்டை துண்டு, மூணு ஏலக்காய், ரெண்டு ஏலக்காய், மூணு கிராம்பு, ஒரு பூ, இது எல்லாத்தையும் போட்டு நம்ம ஒரு ஸ்பூன் சோம்பு. அப்புறமா நம்ம அரைச்சி வச்ச பேஸ்ட்டை வந்து நம்ம இதில் தட்டிடுறோம். பேஸ்ட்டை கொட்டி நல்லா வந்து கிளறி விடணும். ஒரு நிமிஷம் கிளறி விட்டாச்சு. மிக்ஸி ஜாரில் இருக்கிற தண்ணியை வந்து நம்ம வந்து இப்போ ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு நல்லா கிளறி விட்டுட்டு அடுப்பு வந்து சிம்மில் தான் இருக்கணும். இப்போ நம்ம மூடி வச்சுருவோம் ரெண்டு நிமிஷம். இப்போ ரெண்டு நிமிஷம் ஆயிடுச்சு பாருங்கள், ரெண்டு நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ இதில் இந்த சிக்கனை வந்து கழுவுன சிக்கனை வந்து நம்ம வந்து சேர்த்துக்கலாம்.
வந்து நம்ம வந்து போட்டாச்சு. இதை நம்ம வந்து கிளறி விடணும். அதுக்கு முன்னாடி வந்து நம்ம உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ வந்து நம்ம நல்லா கிளறி எடுத்துக்கிறோம். திருப்பி நம்ம வந்து மூடி வைக்கிறோம். அதுக்கப்புறமா பத்து நிமிஷம் கழித்து வந்து நம்ம வந்து எடுக்கிறோம். அப்பப்போ ஊடால வந்து நம்ம கிளறி விட்டுக்கிறோம். தீயை கொஞ்சம் வந்து கூட்டி வச்சுக்கலாம், ரொம்ப கூட்டக்கூடாது. பத்து நிமிஷம் கழித்து பார்க்கலாம். ரெண்டு நிமிஷம் பத்து நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ பாருங்கள், சிக்கனை ரெண்டு ஸ்பூன் மல்லித்தூள் போட்டுக்கலாம். ஒரு ஸ்பூன் ஜீரகத்தூள், ஒரு ஸ்பூன் வத்தப்பொடி, அரை ஸ்பூன் மிளகுத்தூள், ஒரு ஸ்பூன் கறி மசால் தூள், கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள், கால் டீஸ்பூன் பெருங்காயத்தூள். தண்ணி ஊற்றிக்கிறோம், கொஞ்சமாக ஊற்றிக்கிறோம். ஏன்னா நம்ம கிரேவி தான் பண்ண போகிறோம். தேவையான அளவு வந்து நம்ம தண்ணி ஊற்றியாச்சு. திருப்பி நம்ம வந்து மூடி வச்சு மூடிடுறோம். தீயை வந்து நம்ம மீடியமில் வச்சுக்கிறோம், கொஞ்சம் கூட்டி வச்சுக்கிறோம். ஏன்னா அப்போ தான் வந்து ஒன்று போல் கறி வந்து வெந்து வரும். இப்போ ஒரு பத்து நிமிஷம் கழித்து நம்ம பார்க்கலாம். சிக்கன் கிரேவி ரெடி ஆயிரும். பத்து நிமிஷம் ஆயிடுச்சு. நம்ம குழம்பு எடுத்து எண்ணெய் எப்படி பிரிஞ்சு வந்திருக்குன்னு பாருங்கள். கறியும் நல்லா வெந்துருச்சு. தாளிக்க போகிறோம். கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கிறோம். அதாவது ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிருக்கேன். எண்ணெய் காஞ்சதும் நம்ம வந்து வெங்காயம் நறுக்கி வச்ச சின்ன வெங்காயத்தை வந்து போட்டுக்கிறோம். அப்புறமா கருவேப்பிலை, ஒரு வத்தல் போட்டுக்கிறேன். நம்ம தாளித்ததை அதில் சேர்த்துக்கலாம்.
சிக்கன் கிரேவி ரெடி ஆயிடுச்சு. மணக்க மணக்க சிக்கன் கிரேவி ரெடி ஆயிடுச்சு. இட்லி, தோசை, சாப்பாடு எல்லாத்துக்கும் வந்து நம்ம வந்து சாப்பிடலாம், நல்லாயிருக்கும். பாருங்கள், நல்லா பூ மாதிரி வெந்துருச்சு. தொட்ட உடனே வந்து சுடுது பயங்கரமாக. நல்லா பூ மாதிரி வந்துருச்சு. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். மேலே வந்து நல்லா மல்லி இலையை வந்து நான் தூவிக்கோங்க. சிக்கன் கிரேவி ரெடி ஆயிடுச்சு.
இதை சாதத்துக்கு, இட்லிக்கு, தோசைக்கு, பூரிக்கு, சப்பாத்திக்கு இப்படி எல்லாத்துக்கும் வந்து இந்த கிரேவியை வந்து நம்ம வந்து செஞ்சு சாப்பிட்லாம். டேஸ்ட்டு செம்மையாக இருக்குங்க. நீங்களும் இந்த சிக்கன் கிரேவியை வீட்டில் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். என்னோடய வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நான் இந்த கிரேவியை வந்து இன்றைக்கி வந்து தோசைக்கு தான் தொட்டு சாப்பிட போகிறேன். அதோடு வந்து இன்றைக்கி ஈரலையும் வந்து ஃப்ரை பண்ணியிருந்தேன். அதை தனியாக நான் வீடியோவில் போடுறேன், அதையும் நீங்கள் பாருங்கள். இன்றைக்கி வந்து தோசைக்கு சிக்கன் கிரேவியும் ஈரலும் வச்சுருக்கேன். தோசைக்கு வந்து தொட்டு சாப்பிடும்போது சாப்பிட்டு பார்த்து சொல்கிறேன். தோசையை அந்த பிச்சு அந்த அப்படியே அந்த கிரேவியை தொட்டு அப்படியே சாப்பிடும்போது ஆஹா, டேஸ்ட்டு செம்மையாக இருக்குங்க. இது மாதிரி டேஸ்ட்டு நீங்கள் செஞ்சு பார்த்தா தான் தெரியும். அதுமாரி ஈரலுமே வந்து செம்மையாக இருந்துச்சுங்க. செஞ்சு பார்த்தேன். என்னென்ன போட்டிருக்கேங்கிறத நான் வீடியோவில் சொல்கிறேன். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி.